தமிழ் நடிகர் நடிகர்கள் மற்றும் சில பிரபலங்கள் ஒரே ஆண்டில் இறந்தவர்கள் வரிசை பட்டியல். முதலாவதாக 1981ஆம் வருடம் முத்துராமன் சாவித்திரி. இரண்டாவதாக 1981ஆம் வருடம் கண்ணதாசன் கட்கன். மூன்றாவதாக 1987ஆம் வருடம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேங்காய் சீனிவாசன். 2001ஆம் வருடம் சிவாஜி கணேசன் சேக் கணேஷ். 2006ஆம் வருடம் பத்மினி RS Manoharan. 2008ஆம் வருடம் MN Nambiar சாமி அவர்கள் ரகுவரன். 2011ஆம் வருடம் சுஜாதா ரவிச்சந்திரன். 2014ஆம் வருடம் SSR அஞ்சலி தேவி. 2015ஆம் வருடம் APJ Abdul Kalam ஐயா VS Raghavan. 2016ஆம் வருடம் ஜெயலலிதா ஷோ. 2015ஆம் வருடம் விஸ்வநாதன் மனோரமா. 2018ஆம் வருடம் கருணாநிதி வாஜ்பாய். 2021ஆம் வருடம் நடிகர் விவேக் புனிதராஜ்குமார். 2023ஆம் வருடம் சரத்பாபு ஜமுனா. 2023ஆம் வருடம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடிகர் மயில்சாமி. ஓகே, ஒரே ஆண்டில் இருந்த நடிகர்கள் வரிசை பட்டியல் பார்த்தோம். நெக்ஸ்ட் கண்டென்ட்ல பார்க்கலாம்.